பரவாயில்ல பாப்பா,
சொல்லுங்க தம்பி.
எல்லாம் ஏன் இங்க போறாங்க அப்படிங்கிறியா?
மணியாச்சு. ஆமா
இன்னும் தான் வேலை நிறைய இருக்குது, அதுக்குள்ள எங்க போறாங்க? வரட்டு வரட்டு, போயிட்டு வந்துருவாங்க. பாப்பா, இவளை பேசுறீங்களே, உங்ககிட்ட ஒரு கணக்கு கேட்கவா?
சொல்லுங்க தம்பி. ஆமா. என்னையா கணக்கு?
ஒரே ஒரு கணக்கு தான்.
ஒரே ஒரு கணக்கு தான். ஆ பார்த்துருக்கல.
பாஷா படம் பார்த்திருக்கியா? அதுல ரஜினி என்ன செய்வார் தெரியுமா?
என்ன செய்வாரு
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அந்த மியூசிக் பாத்துக்க.
சொன்னா? ஆமா.
இது எத்தனை?
ஒண்ணு ஒண்ணு சொன்னா ஒண்ணு ரெண்டு ரெண்டு ரெண்டு.
நல்லா பாத்துக்க. ஒண்ணு. இது எத்தனை? ரெண்டையும் சேர்த்தா எத்தனை சொல்ற? ஒண்ணு ஒண்ணு சேர்த்தா எத்தனை வரும்? இல்ல நான் சொல்றேன் மூணு.
ஆ அது எப்படியா மூணு வரும்?
நீ எப்படி ஒண்ணு ஒண்ணு ரெண்டுங்கிற? ஏய் கரெக்டுமா? ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
ரெண்டு.
கிடையாது.
யானே
நான் சொல்றேன் ஒண்ணு ஒண்ணு மூணு.
எப்படா மூணு?
நீ ஒரு ஆளு, எங்க அண்ணன் ஒரு ஆளு.
நான் ஒரு ஆளு. நூறு தான் வேணுமா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இருப்பா, உட்காருப்பா.
சரி.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே மூணாவதா ஒண்ணு வரும் பாரு.
சேர்ந்த ஒண்ணு என்னது? ஆ, ஆமாண்ணே.
வரும்ல? அப்ப ஒண்ணு ஒண்ணு சேர்ந்தா எத்தனை?
வர வர மூணு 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 கூட்டுனா ஒன்பது வரும்.
மூணு. அந்த மூணை மூணு தடவை கூட்டுனா எத்தனை வரும்? நான் சொல்றேன் பத்து வரும்.
ஒன்பது தாண்டா வரேன்.
மூணை மூணு தடவை கூட்டுனா எத்தனை வரும்?
ஒன்பது வரும்.
நான் சொல்றேன் பத்து வரும்.
ஒன்பது தான் வரும்.
கேட்டு பாரு, அண்ணா கிட்ட கேளாம்.
யாரையும் கேட்குற மாதிரி
அண்ணே குமாரண்ணே, அவன் ஒன்பது வருமாமண்ணே இல்ல பத்து வருமா?
நான் சொல்றவா என்ன சொல்றதுக்கு முன்னாடி என் மேல ஒரு லவ் பாட்டு.
சொல்றதுக்கு முன்னாடி உங்க மேலையா?
ஆமா, அந்த அந்த
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச தேவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மறக்கூடு இல்லையே. மயக்கமா மாம என்றா தவிக்கிறே பஞ்சவர்ணம் மடியில ஊஞ்சல் போடு மாமா, மடியில ஊஞ்சல் போடு மாமா. இஞ்சி ஈடு பழகி மஞ்ச தேவ பழகி கலாச்சீரி பழகி மறக்கமான கூடு இல்லையே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இஞ்சிலாம் அப்புறம் இருக்கட்டும்.
தன்னதானி சிரிக்க தத்தரிச்சி நான் இருக்க உன்னப்பில் நான் இருந்தேன் தாமரையே.